ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்ற தேன்துளிகள் என்ன என்றால், நல்ல காரியங்கள் 7. முதலாவது நல்ல நடக்கை, இது யாக்கோபு 3:13. ரெண்டாவது நல்ல வார்த்தை, இது எபேசியர் 4:29. 3 நல்ல மனசாட்சி, இது அப்போஸ்தலர் 23:1. 4 நல்ல அறிக்கை, இது 1 தீமோத்தேயு 6:12. ஐந்தாவது நல்ல நம்பிக்கை, இது 2 தெசலோனிக்கேயர் 2:16. ஆறாவது நல்ல பங்கு, இது லூக்கா 10 அதிகாரம் 42 வசனம். ஏழாவது நல்ல கனி, மத்தேயு 7 அதிகாரம் 17 வசனம். இந்த நல்ல காரியங்கள் ஏழையும் இந்த புதிய இந்த ஆண்டு முழுவதுமாக கர்த்தர் நமக்கு நாம் அதை செய்ய, அந்த நல்ல காரியங்கள் ஏழையும் நாம் அதை செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் இந்த நல்ல காரியங்களை செய்து கடவுளிடத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.